திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தொகுதியில் உள்ள அம்மாபட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஆர்சி நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் நியமனத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அம்மாபட்டி கிராம மக்கள் அம்மாபட்டி பள்ளியின் வளாகத்திற்குள்ளேயே காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் எதிர்ப்பு தெரிவித்து நிர்வாகம் முறையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வலியுறுத்தி தொடர் போராட்டம் நடத்துகின்றனர். இது சம்பந்தமாக பள்ளி நிர்வாக அதிகாரிகளும் கல்வித்துறை அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் நேரில் வந்து இப்பிரச்சனை தீர்க்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் அம்மாவட்டி நாட்டாம, என் பேர் பிரபு. நாங்கள் இங்கே வந்து இந்த கோரிக்கைகளை நாங்கள் முற்றுகையிட்டு அனைவரும் இங்கே வந்திருக்கிறோம். எதுக்காக வேண்டின்னா, நாங்கள் கடந்த ஒரு 8-7 வருஷமாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். தலைமை ஆசிரியர் ஒரு நல்ல ஆசிரியரை போடுறதுக்கு இதுவரைக்கும் இந்த மதுரை மறை மாவட்டத்துடைய நிர்வாகம் எங்களுடைய கோரிக்கைகளை எடுத்துக்கவும் இல்லை, எங்களுடைய பேச்சுக்களை வந்து அபகரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை நாங்கள் இன்றைக்கி இல்லை, நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த போராட்டத்தை தொடர்ந்தோம். அன்றைக்கும் வந்து உங்களுக்கு தகுதியான ஆளுகளை நாங்கள் அனுப்புகிறோம், உங்களுக்கு தகுதியான அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு போஸ்ட் வேக்கண்ட்டு ஹெச்எம் போஸ்ட்டு இல்லை. இப்போ ஹெச்எம் போஸ்ட்டு வேக்கண்ட் இருக்குது. அதை போய் நாங்கள் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே அறிவித்தோம், எல்லாத்துக்கும் சொன்னோம், நாங்கள் செஞ்சு தரோம்னு சொல்லிட்டு யாரோ எங்கேருந்தோ ஒருத்தர் இப்போ போஸ்டிங் போடுறாங்க. அவருக்கு தகுதியான ஒரு ஹெச்எம்மோட தகுதி அவர்கிட்ட இல்லை. அதனால் எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, எங்கள் ஊருக்கு, எங்களுடைய பள்ளிக்கு, இந்த ஆர்சி நடுநிலை பள்ளிக்கு எங்களுடைய அருட்சகோதரிகள் அலோசியஸ் சபையிலேருந்து இருக்காங்க. அவங்கள தலைமையாக போட்டால் எங்களுடைய பிள்ளைகளுடைய ஒழுக்கமும் படிப்பும் கல்வியிலும் சரி, அறிவிலும் சரி, பிள்ளைங்க வளர்ச்சியிலும் சரி, பாதுகாப்புலையும் சரி, எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்குங்கிற ஒரு நிர்ணயமாக நாங்கள் இந்த கோரிக்கைகளை வச்சோம். இந்த கோரிக்கைகளை எங்களை வந்து நிராகரித்து எங்களை அவமானப்படுத்தி எங்களை அனுப்பி விட்டாங்க. நாங்கள் 25 பேர் ஒரு குழு போய் ஊர் நாட்டாமணியார் போய் அங்கே நம்ம மறை மாவட்டத்துடைய கல்வி செயலாளர் இன்னாசி முத்து ஃபாதர் அவர்களை பார்த்தோம். அவர் எங்களை வந்து அலட்சியமாக வந்து நினச்சி, நீங்கள் எங்கனாலும் பண்ணுங்கள், நாங்கள் போடுறதா சட்டம், நீங்கள் வந்து எங்களை வந்து கேட்க வேண்டிய வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி, நீ என்ன பண்ணணுமோ, எங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பியோ, என்ன செய்வியோ, எதனாலும் பார்த்துக்க சொல்லி அனுப்பி விட்டாங்க. ரெண்டாவது, நான் 50 வருஷமாக அந்த இந்த சுற்று வட்டார 18 பட்டி கிராமத்துக்கும் இந்த அம்மாவட்டி பங்களுடைய ஸ்கூலு தான் முத முத ஆரம்பித்தோம். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாத, எந்த விதமான செயல்பாடும் இல்லாத அப்படியே டம்மியாக வச்சுருக்காங்க. வளர்ச்சியே இல்லாமல் இது வரைக்கும் சரியான ஒரு தகுந்த ஆசிரியர் இல்லாமல் தகுந்த, இதுக்கு முன்னாடி நாங்களே இதே பள்ளியில் தான் படிச்சிருந்தோம். அப்போ தகுதியான ஆளுகள் இருந்தோம், படித்த ஒவ்வொருத்தரும் ஒரு வேலைக்கு போயிருந்தோம். இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு சரியான தகுதியான படிப்பு இல்லை, ஒழுக்கங்களை சொல்லித்தர்றதில்லை. அதனால் இந்த எல்லாத்துக்கும் மெயின் காரணம் எங்களுடைய அருள் சகோதரிகளை நியமனம். அண்ணா நியமனம் தற்காலிகமாகவும் பண்ணலாம், இல்லை எப்படினாலும் பண்ணலாம். எங்களுக்கு தேவை, எங்களுக்கு அருள் சகோதரிகளை போட்டால் எங்கள் கான்வெண்ட் ஒரு, அப்படி இல்லை எங்கள் அருள் சகோதரி போக தகுதி இல்லைனாக்கும் இந்த மறைமாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு தேவையில்லை, இந்த ஊருக்கு தேவையே இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதனால் எங்களுக்கு இந்த சபையே தேவையில்லை. இந்த ஒன்று இதை கவர்மெண்ட் எடுத்து நடத்தட்டும், இல்லை நாங்களே ஊர்க்காரங்களே நாங்கள் எடுத்து நடத்திக்கிறோம். இதனால் இது இனிமேல் இந்த மறை மாவட்டத்தினுடைய எந்த குருக்களும் எந்த அதிகாரிகளும் இங்கே வரக்கூடாது. இதை வந்து மேலிடத்தில் இதை பார்க்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளும் DO, CO, கல்வியுடைய அதிகாரிகள் இதை எடுத்து எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு. இதனால் எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம், பள்ளி வளர்ச்சி தடைபடுது. காரணம், இன்றைக்கி 90 பிள்ளைங்க எங்கள் ஊர் பிள்ளைங்க யாருமே அந்த ஸ்கூலுக்கு வரலை, எங்கள் பெற்றோர்கள் அனுப்பலை. நாங்கள் வந்து ஸ்கூலுக்கோ எதுக்கோ நாங்கள் இடைஞ்சலாக இல்லை, நாங்கள் சொன்னோம். ஆனால் இருந்தாலும் அவங்க நாங்கள் எங்கள் கோரிக்கைகள் நிறைவேறாமல் நாங்கள் அனுப்ப மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாது எல்லா மக்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இதை வந்து செயல்படுத்துறதுக்கு சொல்லியிருக்காங்க. அவங்க பெற்றோர்கள் சங்கத்திலேருந்து மனு கொடுத்துருக்காங்க. இதை நாங்கள் எங்களுடைய கரஸ்பாண்ட் எங்கள் பங்கு தந்தை அவர்களுக்கு வந்து நாங்கள் கடிதம் கொடுத்துருக்கோம். அவர் எடுத்து சொல்கிறேன்னு இருக்காரு. அதனால் இதை பார்க்கக்கூடிய அனைத்து மனிதர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி எங்களுக்கு தகுந்த ஆசிரியரை நியமனம் பண்ணுவார். அதாவது இப்போ புதுசாக ஒருத்தவங்க போட்டிருக்காங்க தலைமை ஆசிரியர். அவர் வந்து அவருக்கு ஒரு தகுதி இல்லை. தகுதி இல்லைனாக்கும் அவர் வந்து நிறைய விஷயங்கள் அவர் வந்து நாங்கள் ஊர்லேயும் கேள்விப்பட்டிருக்கோம். எங்கள் ஊரில் பக்கத்து ஊரில் சில்காவரட்டில் அவரும் வேலை பார்த்துருக்காரு. அந்த வேலையை பார்க்கக்கூடிய நேரத்தில் நிறையா விஷயங்கள்ல சஸ்பெண்ட் ஆகியிருக்காரு. இது அனைவருக்கும் தெரிஞ்சது. அவங்க தெரிஞ்சே அவங்க போட்டிருக்காங்க. இது வரைக்கும் இந்த நிர்வாகம், மறை மாவட்ட நிர்வாகம் இந்த பள்ளிக்கு இது எங்களுக்கு தெரிஞ்ச 50 வருஷமாக இது வந்து என்ன நடக்குது, யாரை போடுறோம், எப்படி செய்கிறோம், இங்கே எத்தனை பிள்ளைங்க படிக்கிறாங்க, ஏன் இது ஸ்ட்ரென்த்து குறையுது, இதுக்கு முன்னாடி ஏன் ஸ்ட்ரென்த்து கூடிருந்துச்சு அப்படிங்கிற விவாதமே பண்ணலை, எதுவுமே செயல்படுத்தலை. இதை தகுந்த முறையில் செயல்படுத்தி எங்களுக்கு தகுந்த தலைமை ஆசிரியரை போட்டு, அதாவது ஒன்று அருட்சகோதரிகளை போடணும், இல்லை அருட்தந்தையர்களை போடணும். அவங்க போட்டால் கான்வெண்ட்டாக கொண்டு வருவாங்க. இல்லை எங்களுடைய எங்கள் மறை மாவட்டத்தை விட்டுட்டு நாங்கள் திண்டுக்கல் மறை மாவட்டம், எங்கள் திண்டுக்கல் நாங்கள் எங்கள் திண்டுக்கல் மாவட்டம். ஆனால் நாங்கள் மதுரை மறை மாவட்டத்தில் இருக்கோம். அதனால் ஒன்று மறை மாவட்டத்தை எங்களுக்கு திண்டுக்கல் மறை மாவட்டமாக மாற்றி கொடுங்க. அப்படி இல்லை நாங்கள் செய்யக்கூடிய எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று இதை நிறைவேற்றி கொடுங்க. இது எல்லாருமே செய்யணும். அதனால் இதை எல்லாருக்கும் நன்றி. இதை பார்க்கக்கூடிய ஆஃபீஸர் யார் யார் பள்ளி அலுவலர்கள் அனைவருக்குமே இதை எடுத்து எங்களுக்கு நல்ல வழி நடத்தி எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். தமிழ் பவர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமாண்ட் பண்ணுங்கள்.